நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்திங்கன்னா வெள்ளமடம். வெள்ளமடத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம நிற்கிறோம். அதில் வந்து வெள்ளமடத்துலேருந்து கரெக்டாக சுமார் பார்த்திங்கன்னா ஒரு 1.25 கிலோமீட்டர் தூரத்தில் நிற்கிறோம். அதில் வந்து சகானா சிட்டிங்கிற ஒரு பிளாட் இருக்குது. அந்த பிளாட்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு 3900 வீட்டு மனை இன்றைக்கி விற்பனைக்கு உள்ளது. பக்கத்தில் அங்கங்கே வீடுகள் வந்துட்டுருக்கு. தேவைப்படுறவங்க Vigneswara real estate 877821010832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். அதில் பார்த்தீங்கன்னா கிழக்கும் தெற்கும் திசையில் நமக்கு ஒரு 3900 4 சென்ட்டுக்கு 100 லிங்க்ஸு விலையில் நமக்கு மிகவும் குறைந்த விலையில் இன்றைக்கி வந்து வீட்டு மனை நமக்கு வந்திருக்கு. வீட்டு மனையை பார்க்குறதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம இடத்த பார்க்கலாம். நமது அலுவலகம் பார்த்திங்கன்னா நாகர்கோவில் ஒழுகினசேரியில் அவ்வை சண்முகன் சாலை, அந்த அவ்வை சண்முகன் சாலையில் ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் நமக்கு ஆஃபீஸ் இருக்குது, Vigneswara real estate. வாங்க நம்ம லேண்டை பார்க்கலாம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தனி சப்டிவிஷன் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. 3900 இருக்குது. இதில் ரேட்டு வந்து லோ ப்ரைஸ் தான். விலை விவரங்கள் வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள், விலை விவரங்கள் வந்து நேரில் சொல்கிறேன். இதுதான் நம்ம பார்க்கிறதான இந்த லேண்டு தான் நமக்கு இந்த 3900 ஃப்ளாட்டு. இந்த ஆரஞ்சு கல்லுன்னு அந்த கல் இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு சர்வே கல். இது வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த சர்வே கல் தான் நமக்கு அந்த லேண்டோட லாஸ்ட் என்ட்ரி கொடுக்குற அந்த கல் தான் நமக்கு நேராக பார்க்குற கல் தான் நமக்கு. அதிலேருந்து இது கிழக்கு திசை. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக கிழக்கு திசையில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. சுமார் 42 அடி ஃப்ரண்டேஜ் வரும். இதுலேருந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசையிலையும் நமக்கு இந்த பிளாட்டுக்கு வழிப்பாதை அமைஞ்சிருக்கு. கிழக்கு திசை பார்த்திங்கன்னா 23 அடி நமக்கு கிழக்கு திசையில் வழிப்பாதை கொடுத்துருக்குறாங்க. இது கிழக்கு பாதை. நம்ம அந்த பார்க்குறது வீட்டு பக்கத்தில் இருக்க பிளாட்டு தான் நமக்கு அமைஞ்சிருக்குது. இது கிழக்கு திசையில் பிளாட்டு 23 அடி பாதையில் இருக்குது. தெற்கு திசையிலையும் நமக்கு பாதை வழிப்பாதை கொடுத்துருக்குறாங்க. தனி சப்டிவிஷன் பண்ணி வச்சுருக்காங்க, தனிப்பட்டா. இது 18 அடி பாதை. நமக்கு ரெண்டு சைடு பாதையிலையும் நமக்கு 40 அடி ஃப்ரண்டேஜ், நல்ல ஸ்கொயரான பிளாட்டு தான். இதிலிருந்து ஆரம்பிச்சிங்கன்னா இது வரைக்கும் நமக்கு பிளாட்டு இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate 877821010832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். புது வீடுகள்லாம் அங்கங்கே வந்துட்டுருக்கு. அதே இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு 35 35 லட்ச ரூபா, 28 லட்ச ரூபா, 18 லட்ச ரூபா அந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு வீடு கட்டி கேட்குறவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க. தேவைப்படுறவங்க அதுவும் கான்டாக்ட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து முதல்ல வந்து குறைந்த ஒரு முன்பணம் இருந்தாலும் நாங்கள் வந்து வீடு கட்டி தருவோம். அதுதான் நமக்கு வந்து குறைவான விலையில் வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமது நண்பர்களில் கால் பண்ணுங்கள். 8122475665 என்ற எண்ணையும் தொடர்பு கொள்ளலாம். இதில் வந்து ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது அப்படி இருந்தாலும் நமக்கு லோன் வாங்கி வீடு கட்டி தரப்படும். ப்ரைவேட் பேங்க்கு தான். கவர்மெண்ட் ஜாப் பண்ணுறவங்களுக்கு கவர்மெண்ட் பேங்க்கில் வாங்கி தரலாம். அதெல்லாம் தேவை உள்ளவங்க இந்த நம்பரில் கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.